ஓம் நம சிவாய. ஓம் வராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு கடன் அடைய ஏற்ற வேண்டிய தீப வழிபாட்டை தான் பார்க்க போகிறோம். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு நம்ம வாங்கின சம்பளத்துக்குள்ளே நம்முடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிட்டு நிம்மதியாக வாழணும் அப்படின்னு நினச்சாலும் நம்மளை தேடி வந்து கடன் தரோம், அது தரோம், இது தரோன்னு நமக்கு ஆசை வார்த்தைகளை சொல்லி நம்மளை கடன்காரனாக ஆக்கிடுவாங்க. அது இந்த காலகட்டத்தில் இதெல்லாம் அதிகமாகவே இருக்குது. இப்படி ஆசை வார்த்தை காட்டி அதில் ஏமாந்து நம்முடைய தகுதிக்கு மீறி நம்ம கடனை வாங்கிடுவோம். கடைசியில் அந்த கடனை செலுத்த முடியாமல் நம்ம அவமானப்பட்டு அசிங்கப்படுவோம். இது வந்து நிறைய பேருக்கு இந்த சூழ்நிலை வந்து நிறைய பேருக்கு இருக்குது. இப்படி சிக்கி தவிக்கிறவங்க எல்லாருமே இந்த தீபத்தை ஏற்றுனா கடனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும். ஒருத்தரோட வாழ்க்கையில் கிரகங்களின் அமைப்பு சரியில்லாத நேரத்தில் அவங்க அமைதியாக வீட்டிலேயே இருந்தாலும் அவங்கள தேடி பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். அப்படி வரக்கூடிய மிகப்பெரிய மிகப்பெரிய பிரச்சனையில் ஒன்று தான் கடன் பிரச்சனை. இந்த கடன் பிரச்சனை ஏற்படுறதுக்கு நவ கிரகங்கள் தான் காரணம். இப்படி நவ கிரகங்களில் சாந்தி செய்வதற்கும் அதே சமயம் பண வரவை அதிகரிக்கிறதுக்கும் அதிகரித்த பண வரவால் நம்முடைய கடனை அடைக்கவும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை செவ்வாய்க்கிழமை இல்லைன்னா சனிக்கிழமை செய்யலாம், இல்லை 2 நாட்களுமே செய்யலாம். அது உங்கள் வசதிக்கு ஏற்ப பொறுத்தது. தொடர்ந்து 9 வாரம் இந்த தீபத்தை நம்ம ஏற்றணும். செவ்வாய்க்கிழமை செய்கிறதா இருந்தால் ராகு காலத்துலேயும், சனிக்கிழமை செய்கிறதா இருந்தால் யமகண்ட நேரத்துலையும் செய்யணும். நம்ம தீபத்தை ஏற்றுவதற்கு முன்னாடி எந்த கிழமைன்னு நீங்கள் நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள நாட்டு மருந்து கடைக்கு போயிட்டு நவதானியங்களை வாங்கிட்டு வாங்க. ஒரு பித்தளை தாம்பாளத்தை சுத்தம் பண்ணி அந்த தாம்பாளத்தட்டுக்கு 9 சந்தன குங்குமம் போட்டு வைங்க. இதில் இந்த நம்ம வாங்கிட்டு வந்த நவதானியங்கள் கொட்டி பரப்பி வைங்க. அதில் ஒரு அகல் விளக்கை எடுத்து அதுக்கு 9 சந்தன குங்குமம் அதுக்கும் வைக்கணும். அந்த அகல் விளக்கை நம்ம வச்சிருக்கக்கூடிய நவதானியத்தின் மேலே நடுவில் வைங்க. அந்த அகல் விளக்கில் கொஞ்சமாக டைமண்ட் கற்கண்களை போட்டுக்கோங்க. இதில் சுத்தமான பசுநெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. கண்டிப்பாக நம்ம பசுநெய் நெய் ஊற்றி தான் தீபம் ஏற்றணும். இந்த தீபம் ஏற்றினதுக்கப்புறம் நமக்கு யார் அதிக அளவில் பண நெருக்கடி தராங்களோ அவங்களுக்கு தருவதற்காக நம்மளால் முடிஞ்ச அளவு பணத்தை எடுத்துக்கணும். அந்த நவதானிய தாம்பாள தட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கீழே இந்த பணத்தை வைக்கணும். இல்லை பேங்கில் நம்ம கடன் வாங்கியிருந்தால் அதை கட்டுவதற்கான தொகையை வந்து ஒரு செக்கில் எழுதி அதையும் வைக்கலாம். இப்படி வச்சு வழிபடுவது மூலம் நவகிரகங்களோட அருள் நமக்கு கிடைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் பண வரவை ஏற்படுத்தக்கூடிய சுக்கிரனின் அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இப்படி இவங்களோட அனைவரோட அருளுமே நமக்கு கிடைக்கிறதுனால பண வரவுங்கிறது நமக்கு விரைவிலேயே அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கும் நமக்கு ஒரு நல்ல வழி கொடுக்கும்.
ரொம்ப எளிமையான இந்த நவதானிய தீபத்தை ஏற்றுவதனால வாழ்க்கையில் கடன் பிரச்சனைங்கிறது படிப்படியாக குறைஞ்சு நிம்மதியான வாழ்க்கையை நம்ம வாழலாம். முழு நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தாங்க, எந்த பரிகாரம் எந்த பூஜை நீங்கள் செஞ்சாலும் விநாயகரை வணங்கி உங்கள் குல தெய்வத்தை வணங்கிட்டு நீங்கள் ஒரு 11 ரூபா எடுத்து முடிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களோட பரிகாரம் நீங்கள் செய்ய போகிறீங்கல்ல, அந்த பரிகாரத்தில் நல்லபடியாக பலன் கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு எடுத்து வைங்க. அந்த பரிகாரம் உங்களுக்கு பலன் தந்ததும் உங்கள் குலதெய்வ கோயிலுக்காக நீங்கள் எடுத்து வச்ச பணத்தை நீங்கள் எப்போ குலதெய்வ கோயிலுக்கு போகிறீங்களோ அந்த காசை உண்டியலில் போட்டுருங்க. இல்லைன்னா அம்பாளுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துருங்க. ஏன்னா அந்த 11 ரூபாங்கிறது மிக மிக விசேஷமான ஒரு விஷயம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எது செய்தாலும் இது போல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் செய்கிற செயலில் கண்டிப்பாக முழு வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். இந்த நவதானியத்தை தீபம் ஏற்றும் பொழுது மனசார நவகிரகங்கள்கிட்ட வேண்டிக்கோங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்துமே தீரணும்னு நல்லா வேண்டிக்கிட்டு நீங்கள் இதை முழு மனசோட நம்ம செய்கிறோம், எங்கே பலிக்க போகுது, நம்ம நிறைய பரிகாரம் செஞ்சிட்ருக்கோம், எது தான் நமக்கு கை கொடுத்துருக்கு, இது மட்டும் நமக்கு கை கொடுக்க போகுது அப்படின்னு நினைக்காம முழு மனதோட இந்த பரிகாரம் கண்டிப்பாக எனக்கு பலன் கொடுக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் பண்ணுங்க. நிச்சயமாக இந்த பரிகாரம் உங்களுக்கு முழு பலனை தரும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வராகி அன்னையின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.